வணக்கம். நம்ம தெய்வ அருள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவில் புது புது வாஸ்து சாஸ்திர விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வரோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தெய்வ அருள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமான் உங்களுடன் இருப்பதற்கான அறிகுறிகள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இதில் ஒன்றையாவது நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. அப்படி உணர்ந்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான் உங்களுடைய இருப்பதற்கான அறிகுறிகள் தான். முருகப்பெருமானுடைய பக்தர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று இது. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமான் தனது பக்தர்களுடைய வாழ்க்கையில நடத்தி கொண்டிருக்க அற்புதங்கள், அதிசயங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏராளம். இப்போது நிறைய பேர் வீட்டில் முருகப்பெருமான் சிலை வைத்து வழிபாடு செய்வது, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் வேல் வைத்து வழிபாடு செய்வது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக பண்ணிட்டு வராங்க. முன்பெல்லாம் தயங்கின ஒரு விஷயத்தை கூட இப்போ தாராளமாக செய்கிறாங்க. அதாவது இப்போ வேல் வச்சு வழிபாடு செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும், ஒரு காக்கும் கவசமாக இந்த வேல் இருக்கும் என நம்புகிறாங்க. இப்போ முருகப்பெருமானுக்குரிய திதி நட்சத்திரங்கள் எல்லாம் வரும்போது வேலுக்கு விசேஷம் செய்யணும், முருகப்பெருமானுடைய விக்கிரகத்துக்கு அபிஷேகம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் சரியா புரிஞ்சுக்கிட்டு நல்லா செஞ்சுட்டு வராங்க. தங்களையும் தங்களுடைய வீட்டையும் நல்லாவே முருகப்பெருமான் பாதுகாப்பு வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. குழந்தை பாக்கியம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கணும், சொந்த வீடு மனை அமைவதெல்லாம் அமையணும், சொந்த வீடு மனை அமையலை அதெல்லாம் அமையணும்னு சொல்லி நிறைய நீங்கள் வழிபாடு இதெல்லாம் செய்வீங்க. குழந்தை பாக்கியம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கணும், சொந்த வீடு மனை அமையலை அதெல்லாம் அமையணும்னு சொல்லி நிறைய நீங்கள் வழிபாடு இதெல்லாம் செய்வீங்க. ஒரு சிலருக்கு உங்களுடைய கர்ம வினைகளின் அடிப்படையின்படி சீக்கிரமாகவே பலன் கிடைச்சிரும். ஆனால் ஒரு சிலருக்கு தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். அதாவது வீடு வாங்குற மாதிரி யோகம் வரும், ஆனால் அமையாது. வேற யாராவது வாங்கிடுவாங்க, மனை வாங்குற மாதிரி யோகம் வரும், ஆனால் பார்த்தீங்கன்னா அது கட்டி போயிடும். குழந்தை கருவில் நிற்கும், ஆனால் பார்த்தீங்கன்னா கலைஞ்சி போயிடும். இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் யாருமே முருகப்பெருமானை தப்பாக நினைக்க வேண்டாம். முருகன் உங்களுடன் இருப்பதற்கான அறிகுறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தீராத ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும், அப்போ அந்த கஷ்டத்தை போக்கக்கூடிய இடத்துல யாராவது நமக்கு ஒருத்தவங்க உதவி செய்வாங்க பார்த்தீங்களா, அவர்களோட பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய பெயராக வந்திருக்கும். நீங்கள் என்ன ஒரு கஷ்டப்பட்டீங்கனாலும் உங்களுக்கு ஓடி வந்து உதவி செய்கிறவங்க முருகப்பெருமானுடைய பெயரில் உள்ள ஒருத்தவங்களாக தான் இருப்பாங்க. அடுத்து மனசுக்குள்ளே ஏதாவது ஒன்று போயிட்டு குழப்பிட்டு இப்போ நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு தப்பாக சரியான குழம்பி தவிக்கும்போது உங்களுக்கு கந்த சஷ்டி கவசமும் கந்த குரு கவசமோ, யாம் இருக்க பயமே அப்படின்னு முருகப்பெருமானுடைய வாசகமோ இல்லை முருகப்பெருமானுடைய படமோ எங்கேயாவது வந்து கண்டிப்பாக உங்கள் கண்ணில் வந்து தென்படும். அதாவது நீ சரியான பாதையில தான் போயிட்டுருக்குற, மேலும் இதில் ஏதாவது பிரச்சனை வர மாதிரி இருந்தால் நான் உனக்கு துணையாக இருக்கேன், நீ தைரியமாக செயல்படு, நான் உன் கூடவே தான் இருக்கேன், நீ எவ்வளோ தூரம் போனாலும் உன்னை தொடர்ந்து நான் வந்துட்டே இருக்கேன் அப்படிங்கிறத உணர்த்துற மாதிரி இருக்கும். நம்ம போகும் இடத்துலலாம் கூட முருகப்பெருமானுடைய கோயிலை வந்து பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் எப்போ முருகப்பெருமானை கோயிலில் போய் தரிசனம் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் உடனடியாக உங்களுக்கு அந்த பாக்கியம் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் அடிக்கடி கனவுல முருகப்பெருமான் வருவாங்க. மேலும் அந்த வேல் வரலாம், அடுத்து முருகப்பெருமானின் வாகனமான மயில் வரலாம், இல்லைன்னா முருகப்பெருமான் இருக்கக்கூடிய அந்த அறுபடை வீடுகளில் ஏதாவது ஒரு கோயிலோ மலையோ உங்கள் கனவுல வந்து கட்டாயம் வந்து சேரும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் அந்த கடல்ல இருக்க அந்த கோவில் இது எல்லாமே கனவுல தோன்றும். இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா முருகப்பெருமானோட அருள் வந்து பரிபூர்ணமாக உங்களுக்கு உண்டுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்க ஆண் குழந்தைகளா இருந்தாலும் சரி பெண் குழந்தைகளா இருந்தாலும் சரி பார்ப்பதற்கு அப்படியே முருகப்பெருமானுடைய முக லட்சணம் அப்படியே வந்து அவங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம வந்து படத்துல தான் வந்து முருகப்பெருமானை வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தாலும் அதே போல் முகம் வந்து நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கும் வந்திருக்கும். மேலும் உங்கள் வீட்டு குழந்தைங்க முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரத்திலேயோ திதியிலேயோ, அதாவது ஒரு கிருத்திகை நட்சத்திரம், பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் இது போன்ற நட்சத்திரங்களை பிறந்திருந்தாலோ, இல்லை செவ்வாய்க்கிழமை பிறந்திருந்தாலோ, இல்லை சஷ்டி திதியில பிறந்திருந்தாலோ கட்டாயம் வந்து அந்த முருகப்பெருமானே தான் உங்களுக்கு வந்து குழந்தையா பிறந்திருக்காங்கன்னு நீங்கள் நம்பலாம். முருக பக்தர்கள் ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டாங்க, ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு உருவத்தில் முருகப்பெருமானே நேரில் வந்து அவங்களுக்கு நிச்சயம் உதவி செய்வாங்க. ஆண் உருவத்தில், பெண் உருவத்தில், எந்த உருவத்திலனாலும் அவர் வரலாம், கண்டிப்பாக வந்து உதவி செய்வாங்க. அவங்க யார், என்ன ஊர், என்ன பேர், என்ன எது எதுவுமே தெரியாது. சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்சவங்க மூலமாக வந்து உதவி செய்வாங்க. சில சமயம் நமக்கு யார் அவங்கன்னே தெரியாது. அந்த மாதிரி வெளிப்பாடுகள் மூலமாக வந்துட்டு உதவி செய்வாங்க. ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு முருகப்பெருமானோட அருள் வந்து இருக்குன்றதை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது போன்ற பல வாஸ்து சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை தினமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.